Sirakadikka Aasai serial today episode பார்க்கலாம் வாங்க. முத்து, மனோஜ், ரவி ரவி எல்லாருமே ரொம்ப சோகமாக இருக்காங்க. ரவி வந்து சாரி கேட்டுட்டு சரக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்போ முத்து மீனா ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது பாட்டில் கீழே விழுது. மீனா வந்து இது என்னது இது ரவி அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நீ மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கிறதுனால தான். இப்போ எங்களுக்கெல்லாம் மனசு கஷ்டமா இருந்தால் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நீ இன்னைக்கு ஒரு நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. முத்து உடனே நானும் போட்டா அப்படின்னு கேட்குறாங்க. உங்கள் வயசு இங்கே தானே இருக்கு, உங்களுக்கு என்ன சோகம் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்கக்கிட்ட பேச தான் போகிறோம்மா, குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. நான் அவங்க குடிக்க சொன்னால் குடிச்சு தான் குடிச்சிருவேன், மன்னிச்சிரு அப்படின்ட்டு போகிறாங்க. அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் போய் அவங்க ரெண்டு பேரும் லைஃப்பை பற்றி பேசுகிறாங்க. டே என்னடா ஆகுது, ஸ்ருதியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வாடா அப்படிங்கிறாங்க. அவங்க அப்பாவால் தானே என்ன ஆச்சு, அவங்க அப்பா எப்படி பண்ணுவான்னு நான் நினைக்கல, நான் ஒன்றும் தப்பாக நினச்சிட்டேன், அவங்க அப்பாவால் என் ஸ்ருதியும் விட்டுட்டு போயிட்டா அப்படின்னு குடிக்கிறாங்க. இங்கே மனோஜும் ரொம்ப சோகமாகவே அவ வேற ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறாடா, எனக்கு டிவோர்ஸ் வேணும்டா அவகிட்ட இருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாமே டிவோர்ஸ் கிடச்சிரும்டா உனக்கு அப்படின்னு சொல்லி இப்போ அப்படியே மனோஜும் காட்டுறாங்க. மனோஜ் ஆஃபீஸில் இருக்கும்போது ஒருத்தர் ஃபோன் பண்ணி உங்கள் ஒய்ஃப் வந்து தப்பான ஆள் கூட போகிறாங்க, தினமும் ஒரு ஆளை பார்க்க வராங்க, உங்கள் உங்களை விட்டுட்டு வேற ஆளை பார்க்க வராங்கன்னே சொல்கிறாங்க. மனோஜ்க்கு அப்படியே சந்தேகம் வருது, யாரை போய் பார்க்குறா அப்படின்னு போய் பார்க்கணுன்னே ஃபாலோ பண்ணி போகிறாங்க. அங்கே பார்த்தா ஒரு ஆள் கூட பேசிகிட்டு இருக்காங்க ரோகிணி. அதை பார்த்தோன்னா அவங்க அப்படியே ஷாக் ஆகி நின்றுட்டு இருக்காங்க. அப்போ வந்து அங்கே இருக்கிற பார்க்கில் இருக்க ஆளுங்க எல்லாமே இவன் யார் இவன் அந்த பொண்ணு இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கான்னு போட்டு அடிக்கிறாங்க. உடனே அப்போ வந்து ரோகிணி வராங்க. ரோகிணி வந்து பார்க்குறாங்க, விடுங்க அவர் என் ஹஸ்பண்ட் தான் சொல்கிறாங்க. உடனே மனோஜ் அவள் என் பொண்டாட்டி தான், அவளை நான் தான் பார்த்தேன், அதில் என்ன தப்பு அப்படின்னு சொன்னதும் ரோகிணிக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, நம்மளை பொண்டாட்டின்னு சொன்னதும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அப்படியே சீரியலை முடிக்கிறாங்க. இதெல்லாமே ரோகிணி பிளான் மாதிரி அவனுக்கு தெரியாது மனோஜ்க்கு. அப்படியே இந்த சீரியலை முடிக்கிறாங்க.